பசுமையுடன் இனிய வணக்கங்கள் எனது புதிய சொந்தங்களே. இப்போ நம்ம வந்து மாற்றுத்திறனாளிகளோட நம்ம பொங்கல் திருவிழா வந்து ரெண்டாவது நாள் நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். இந்த ரெண்டாவது நாள் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து எல்லாருக்கும் வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இன்ஃபார்ம் பண்ணாதவங்க அப்பப்போ அந்த செயின் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தர் வந்து இன்னொருத்தவங்களுக்கு சொல்லி இன்னொருத்தங்க இன்னொருத்தவங்களுக்கு சொல்லி அப்படியே வந்து வழக்கமாக கொடுக்குறவங்களுக்கெல்லாம் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது மைண்ட் செட்டில் எல்லாத்துக்குமே வந்திருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கும் போன வருஷம் கொடுத்துருக்குறோம். அவங்க வீட்டுக்கே போய் டோர் டெலிவரி பண்ணோம். இப்போ வந்து இந்த வருஷம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே பரவாயில்ல, பஸ்ஸில் ஃப்ரீ தானே அவங்களுக்கு வந்துட்டாங்க. ப பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு பத் மூலனூர் ஒரு பத்து கிலோமீட்டர், அதிலிருந்து ஒரு மூணு கிலோமீட்ரு, டோட்டலாக பார்த்திங்கன்னா பதிமூணு கிலோமீட்டர் தூரத்துலேருந்து வந்திருக்காங்க. வந்தோடனே அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன ப்ரெசென்ட் பண்ணணுமோ அதை நம்ம பண்ணிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்தது நம்ம வந்து இன்னும் வந்து வெளியில் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட பேசிட்டு நம்ம வந்து வெளியில் கிளம்ப போகிறோம். இப்போ அதுக்கு ரெடியாக வந்து எவ்வளோ ட்ரெஸ்ஸஸ்ஸு அப்படிங்கிறது நம்ம வந்து டோட்டலாக கால்குலேஷனே பண்ணுறதில்ல. மேக்ஸிமம் வந்து அளவுக்கு அதிகமாகவே எடுத்து வேனில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு இந்த நம்ம வீட்டிலேருந்து ஆஃபீஸ்லேருந்து வெளியில் வந்த உடனே பார்த்திங்கன்னா வீடு ஆஃபீஸ் ரெண்டும் ஒன்று தான். இப்போ வந்து நம்ம குட்டி பாப்பாவுக்கு தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து கொடுக்குறோம். குட்டி பாப்பாவுக்கு போன வருஷமும் கொடுத்துருந்தோம். அப்புறம் இந்த வருஷம் வந்து அடையாளம் கண்டுபிடிச்சிக்கிட்டாங்க. அடையாளம் கண்டுபிடிச்சோடனே நம்மளோட பார்த்துட்டு ஒரு ஸ்மைல் ஃபேஸு, அவ்வளோ அழகு, செம க்யூட்டு. அந்த ஸ்மைலை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பாருங்கள். இப்போ அவங்களுக்கு என்ன ட்ரெஸ் வேணும் அப்படிங்கிறது நம்ம வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். அதோட நான் ஃபோன் நம்பர் எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பர் கேட்ச் பண்ணேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எந்த ட்ரெஸ் வேணும் அப்படிங்கிறது சுடிதார் தான் கொடுத்தோம். இப்போ வந்து சுடிதார் அவங்க வீட்டிலையே இருக்கிறதுனால போட்டுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சுடிதார் தான் எடுத்தோம். எடுத்துகிட்டு ஃபோன் நம்பர் நோட் பண்ணிக்கலான்ட்டு அவங்கக்கிட்ட கேட்டுட்டு எழுதிட்டுருக்கிறேன். எழுதிட்டேன். இப்போ அவங்க ஸ்மைல் ஃபேஸை பாருங்களேன், அது எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. அந்த ஸ்மைலுக்கு நீங்கள் வந்து எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாது. இங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக எவ்வளோ க்யூட்டாக அந்த ஸ்மைல் பாருங்கள். நம்மளை பார்த்த உடனே எவ்வளோ ஒரு ஹாப்பி. அந்த ஹாப்பி தான் ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு. இப்போ நீங்கள் எவ்வளோ தான் காசு பணம் வச்சுருந்தாலும் அந்த ஸ்மைலை வந்து யார்கிட்டேயும் வாங்க முடியாது. நீங்கள் எவ்வளோ விலை கொடுத்தாலும் இந்த ஸ்மைல் வந்து நிச்சயமாக கிடைக்காது. அதே மாதிரி நீங்கள் வந்து எவ்வளோ கோல்டு கொடுத்தாலும் அந்த ஒரிஜினல் ஸ்மைல் வந்து நீங்கள் வந்து எதிர்பார்க்கறது ப்யூராக நிச்சயமாக கிடைக்காது. என்னை பொறுத்தளவுக்கு கிடைக்கவே கிடைக்காது. பாருங்கள், இந்த ஹாப்பியில் நீங்கள் எவ்வளோ தடவை நீங்கள் தோற்று போயிருந்தாலும் அந்த தோல்வியை ஒரே ஜம்ப்பில் ஜம்ப் பண்ணுற ஒரு கெப்பாசிட்டி இந்த ஸ்மைலுக்கு மட்டும்தான் இருக்குது. இதனால் எனக்கு எனக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்குள்ளே இருக்கிற சோகங்கள், அந்த ஒரு இழப்புகள், இன்னும் வந்து ஃபுல்ஃபில் ஆகாத லைஃபு, இது எல்லாமே பார்த்திங்கன்னா கரைஞ்சி போயிடும் இந்த ஒரே ஒரு ஸ்மைலில். எனக்கு உண்மையிலுமே அப்படி தான் இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி நீங்கள் அனுபவித்து பாருங்கள். அதில் இருக்கிற ஹாப்பியே பெரிய லெவலில் இருக்கும். பாருங்களேன் எவ்வளோ ஸ்மைலுன்ட்டு. கடவுளே, ஐயோ காட் கிஃப்ட் இது. இது வந்து எனக்கு மட்டும் கிடைச்ச ஒரு ஸ்மைல் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது நிஜமாலுமே. பாருங்கள், அப்புறம் ட்ரெஸ் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் கொடுத்துட்டு, நீ அப்புறம் இன்னும் அடுத்தவங்களது மேலே கிளம்பணுமே அப்படின்ட்டு நம்ம வந்து அவங்கள உள்ளே போக சொல்லிட்டோம். உள்ளே உட்காந்துக்க உட்காந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உட்கார வச்சுட்டு நம்ம வந்து ஃபோட்டோ எடுக்கிறோம். இவங்க லாஸ்ட் இயர் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வீடியோவில் இவங்க இருப்பாங்க. ஆனால் அதை விட இப்போ நல்லா ஸ்மைல் ஃபேஸ் பாருங்களேன், அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கும். அந்த ஆனந்தமே பேரானந்தம் நம்மளை பொறுத்தளவுக்கு. பாருங்கள், இப்போ இவங்க பாருங்கள், அவங்க பக்கத்து வீடு தான். இவங்களும் அதே மாதிரி தான் நம்மளை போனோடனே வரவேற்பு பண்ணாங்க. வாங்க வாங்க சொல்லிட்டு நல்லா இருக்கீங்களா அப்படின்னு நலம் விசாரிச்சுட்டு இப்போ வந்து இவங்களுக்கு நம்ம சுடிதார் தான் கொடுக்க போகிறோம். அதே சுடிதாரு கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டு, ஆனால் எல்லாமே ஒரே சைஸில் தான் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா பெரிய சைஸ்லேயே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க ஃப்ரீயாக போட்டுக்க முடியும். அதே சமயம் அடிச்சும் போட்டுக்குவாங்க இல்லையா, அதுக்காக நம்ம வந்து எடுத்தது. பாருங்கள், அந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்னாங்க. இப்போ அவங்க வந்து வீட்டுக்குள்ளேயே தன்னைத்தானே அழகுபடுத்திக்கிற ஒரு ஒரு சந்தோஷம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப பெரிய விஷயம். அப்புறம் நம்ம ஆம்னியில் மூலனூர் பக்கம் வந்துட்டோம். இவங்க வந்து என்னென்னா, இதில் வந்து ஒரு சின்ன யுத்தம் நடந்துச்சு. இது வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு கொஞ்சம் மனநிலை சரியில்லை. இவங்களுக்கு வந்து நம்ம வந்து என்னென்னா சுடிதார் கொடுத்தோம், மேலே போடுற சாலும் கொடுத்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக போன டைம் லெகின்ஸ் வந்து பத்தலை பத்தலைன்னு சொன்னாங்க. அதனால் நம்ம அந்த ட்ரெஸ்ஸையே அவாய்ட் பண்ணிட்டோம். ஏன்னா இப்போ வந்து உடம்புக்கு பத்தலை அப்படின்னா அந்த ட்ரெஸ் போடுறத நம்ம என்ன தான் பண்ணாலும் அதை வந்து கம்ஃபர்டபுளாக பண்ண முடியாது. அதனால் அதை அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை அவங்களே எடுத்துக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மைண்ட் செட்டு, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இந்த பொண்ணு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வாங்க மறுத்துட்டாங்க. ஃபேண்ட் இல்லாமல் நான் எப்படி போடுறது, நான் மாட்டேன் அப்படின்ட்டாங்க. அப்புறம் அதனால் அவங்க டேடிக்கிட்ட கொடுத்துட்டு நம்ம வந்து என்ன சொல்லிட்டோம், அவங்க நாங்கள் போனதுக்கப்புறம் பொண்ணுக்கு கொடுத்துருங்க, அப்புறம் நீங்கள் வந்து ஒரு ஃபேண்ட்டை எடுத்து கொடுத்துருங்க, அதுக்குரிய பைசா வேணால் நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தினோம்.
உனக்கு வரும் பாப்பா, வரும். ஃபேண்ட் எடுக்கும்போது வரும்.
இப்போ டோட்டலாக எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா லெக்கின்ஸ் வந்து செட் ஆகாது, பட்டியாலாவும் செட் ஆகாது.
சரிங்க சரிங்க. ஆ பரவாயில்ல விடுங்க, அப்புறம் என்ன பண்ணுறது. சரி.
அது எங்கேயாச்சும் வெளியில் போனால் மட்டும்தானே போடுவாங்க, அதனால் அதை அவாய்ட் பண்ணிட்டோம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இந்த சுடிதார் டாப்ஸும் ஷால் மட்டும் கொடுத்துட்டு அவங்க அப்பா கிட்ட கொடுத்துட்டு நம்ம வந்து அவங்கள சமாதானப்படுத்தி பார்த்தோம்.
பசுபதி இது சொல்லு.
அப்போவும் சமாதானமே ஆகலை. இவங்க பார்த்திங்கன்னா அடுத்தது இன்னொரு பொண்ணு. இவங்க வந்து வாய் பேச முடியாதவங்க, வெறுமனே வந்து ஆக்டிங் மட்டும் பண்ணுவாங்க, வாய் சுத்தமாக பேச முடியாது. அவங்க வந்து டஃப் அண்ட் டம்னு வைங்களேன். இப்போ இவங்களுக்கு வந்து நம்ம புடவை தான் கொடுக்க முடியும். இவங்க வந்து சுடிதார் வேண்டியதில்லை, இவங்க வந்து அழகாக புடவை கட்டிக்குவாங்க அப்படின்ட்டு நம்ம வந்து சேலை தான் எடுத்து கொடுக்க போகிறோம். அதுலேயும் வந்து இவங்களுக்கு என்ன சேரீ பிடிக்குது அப்படின்னு நம்ம தான் நிறைய வச்சுருக்கிறோமே, அதில் எந்த கலர் பிடிக்குது அப்படின்னு நம்ம வந்து இவங்களுக்கு பார்த்து நம்ம கொடுக்க போகிறோம்.
ஆ வீட்டில் இருக்காப்பிடிங்க. அப்புறம் அவ்வளோதானுங்க.
பாருங்கள், எடுத்துகிட்ருக்கோம் இவங்கள.
ஆமாங்க. அந்த
ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் இப்படி ஒரு பத்து நிமிஷம், இருபது நிமிஷம், முப்பது நிமிஷம் இப்படி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்கும்.
ஆமாங்க. சரிங்க. ஆ.
போன உடனே டக்குன்னு கொடுத்துட்டு வந்துடுவோம் அப்படிங்கிறது நிச்சயமாக முடியாத விஷயம். இவங்க செலக்ட் பண்ணுறாங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இது போதும் எனக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதை நான் கே நானே ஷூட் பண்ணவும் முடியல, நானே எடுத்து கொடுக்கவும் முடியல, ரொம்ப கஷ்டம்தான்.
ம்.
ஆனால் அதுக்காக கேமராமேன் வச்செல்லாம் நம்ம வந்து ஆப்ரேட் பண்ணி நம்ம வந்து வீடியோ போடணுங்கிற அவசியம் கிடையாது.
அக்கா இது அமுத்தணுங்களா?
ரியாலிட்டி இவ்வளோ தான், இப்படித்தான் நம்ம அப்படிங்கிறது இவ்வளோ தான்.
இல்லை இல்லை, ஆயிட்டுருக்கு.
அதனால் இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் பாருங்கள். ஆனால் மேக்ஸிமம் வந்து இது பார்க்கணும், நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட் கிடையாது.
போ.
இப்போ வந்து இந்த மாதிரி எல்லா உதவியும் நீங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு தயவு செஞ்சு செய்யுங்க அப்படிங்கிறத என்னோடய மோட்டிவேஷன். இப்போ வந்து இதில் சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி சில்லறை இருக்காங்க சப்ஸ்கிரைபர். அதுவே எனக்கு பெரிய ஹாப்பி. அவங்களுக்கு உரிய வீடியோஸ் எல்லாம் நான் வந்து நல்லா திருப்தியாக நான் வீடியோஸ் கொடுக்குறேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு பெரிய திருப்தியாக இருக்கும்.
ஆ ஆயிடுச்சுங்க ஆயிடுச்சு.
இன்னும் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு சைடு, ஒரு ந ஒரு மைண்ட் செட்டு தாட் இருக்கும். அதை எப்படியாவது நான் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறேன்.
பசு நீ போய் நில்றா, உனக்கு ஒன்று எடுத்து தரேன்.
ரியாலிட்டி இவ்வளோ தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நேராக இந்த தம்பி பார்த்திங்கன்னா இவனும் முடியாதவன், ஆக்சிடெண்ட் ஆகி ரொம்ப சிரமப்பட்டு இப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கான்.
இருங்க இருங்க, பையனுக்கு கொடுத்துடலாம். அப்போ இங்கே வாங்க, இப்படியே பிடிச்சிக்கோங்க.
இவங்களுக்கு கொடுத்தாச்சு. இவங்க பக்கத்தில் நிற்கிற பொண்ணும் தங்கச்சி, அவங்களுக்கும் கொடுத்தாச்சு.
எல்லாம் தெரியுறாங்களான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
இப்போ எல்லாத்துக்குமே வந்து கொடுத்துட்டு நம்ம வந்து ஹாப்பியாக நம்ம மூமெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப பெரிய விஷயம். ஒவ்வொரு இன்ச்சு பை இன்ச்சாக இன்ச்சு பை இன்ச்சாக நம்ம வந்து நகர்ந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப பெரிய விஷயம். இப்போ எத்தனையோ நெகட்டிவ்ஸ் இருக்கலாம், அந்த நெகட்டிவ்ஸ் எல்லாம் நம்ம வந்து தாண்டி வரோம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஒரு ட்ராவல் பண்ணும்போது கவனமாக பண்ணுறோம், ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரும்போது கவனமாக பண்ணுறோம், ஒரு ப்ரெசன்டேஷனும் அதே வந்து கீழே தவற விடாமல் அவங்களுக்கு வந்து மனதளவில் வந்து திருப்தியாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு மைண்ட் செட்டில் வச்சுருக்குறோம். அதே சமயம் என்ன சொல்கிறது, நெகட்டிவ் எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிறது தான். பாசிட்டிவ் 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 அவ்வளோதான், போயிட்டே இருக்கிறோம். இப்போ வந்து ஓரளவுக்கு திருப்தியாக கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இந்த லெகின்ஸ் எடுக்காததுனால என்ன பண்ணோம், எல்லோரும் வந்து ரொம்ப முடியாதவங்கங்கிறதுனால அவங்களுக்கு பணம் வந்து ஒரு மேலே வந்து ஒரு ஐம்பது ஐம்பது ரூபா வச்சு ஒரு பத்து பேர்த்துக்கு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பேர் இருபது பேர்த்துக்கு மட்டும் கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு அப்பவும் பார்த்திங்கன்னா ஐம்பது ஐம்பது ரூபா பதினாறு பேர்த்துக்கு மட்டும்தான் இருந்தது, சில்லறை இல்லை. அப்புறம் அதை மட்டும் கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முடியாதவங்களுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேலே வந்து ஒரு ஐம்பது ரூபா பணம் வச்சு கொடுத்தோம்.
சாமி இங்கே வா சாமி,
இப்போ பாருங்கள் எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது.
இங்கே வா சாமி.
எல்லாமே வருஷ கணக்கில் நம்ம
இதுல தெரியுறாங்களான்னு பாரு.
இது தெரியும் சாமி, ரொம்ப கோட்டில் கொஞ்சம் தெரியுமா?
சம்பாதிக்கிறோம், சம்பாதிக்கிறது எல்லாமே நம்மளுக்கே செலவு பண்ணுறோம்.
இப்படியா இப்படி வைங்க, அவ்வளவுதான்.
ஆனால் பிறருக்கு செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத பண்ணி பார்க்கும்போது தான் இத்தனை வருஷங்கள் வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறது தோணுது.
சரி ம் எல்லாத்துக்கும் பணத்துக்கு
இவ்வளோ வருஷங்கள் வந்து நம்ம இதை யூஸ் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படிங்கிற ஃபீலும் நிஜமாலுமே ஆகுது.
பசுபதி,
ஆனால் இப்போ இருந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஐந்தாவது நம்மளுக்கு மாற்றுத்திறனாளிகளோட புத்தாடை திருவிழா.
இந்த பனியன் போதுமா? இந்த பனியன் வேணுமா?
இப்போ வந்து இது ஐந்தாவது ஆண்டு அப்படிங்கும்போது இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், இப்போ மாதம் மாதம் ஒரு சின்ன அமௌண்ட்டாக நான் எடுத்து வச்சிட்றேன் என்னோடய சேமிப்புலேருந்து.
தாங்க. சரி, இது வேணுமா? இது கருப்பு ஜாக்ஸ் கருப்பே போதுமா? சேர்த்தங்க. ஆ ரைட், அதனால தான் நான் கேட்டேன்.
இப்போ வந்து எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா இயர்லி ஒன்ஸு நல்லா ஹாப்பியாக இருக்கும்.
இருந்தாலும் அது நல்லா இருக்குதுன்ட்டு. ஆ
Thank you for வாட்சிங்.
அது பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.